பிக் பாஸ் லைவ்ல முடிவுக்கு வந்த சிறை தண்டனை, அதுக்கப்புறமும் சில ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணாங்க வீட்டுக்குள்ள. அதை பார்த்து கானா வினோத்தும் ஷாக் ஆயிட்டாரு, ஸோ FJ எல்லாம் கடுப்பாக்கிட்டாரு. இன்னொரு பக்கம் பார்வதி பிரச்சனைனா நீ இப்படி பண்ணிருக்கூடாதுண்ணா, ஏன்னா அப்படி பண்ண அப்படி பண்ணன்னு திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிக்காதீங்க பாரு அப்படின்ற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் அந்த லெட்டர் டாஸ்க்ல ஏன் பார்வதி அதை கொடுத்தாங்க, ஏன் பண்ணாங்க அப்படின்றதும் இருக்கு. அந்த ஐஸ்கிரீம் டாஸ்க்ல ஒரு மூவ் எடுத்தாங்களே, அதை எல்லாத்தையுமே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்த்துரும். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ சரு சரு சருன்னு பல பேருக்கு போய் ரீச் ஆகும். அந்த உதவியை நீங்க பண்ணீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறந்துடாதீங்க சப்ஸ்கிரைபர்களே. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ கானா வினோத் மற்றும் FJ ஜெயிலில் அடைக்கப்பட்டிருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது மணிகளை கோர்த்து ஒரு மாலை இன்டூ இரநூறு மாலைகள் செய்யணும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட அவங்க நூ இருபத்தி ரெண்டு மாலைகள் பண்ணியிருந்தாங்க. நூற்றி எழுபத்தெட்டு பெண்டிங்ல இருந்தது. இன்னைக்கு காலைல ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு, கிட்டத்தட்ட நம்ம லைவ் பார்க்கும்போது ஒரு பதினொன்று பதினொன்னே கால், அது ஒரு பதினொன்றரை ரேஞ்சில் இருக்கும். அந்த டைம்ல தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. ஸோ உங்களுடைய சிறை தண்டனை வாசம் முடிவடைந்ததுன்னொடனே கானா வினோத் ரொம்ப சந்தோஷமாயிட்டாரு. பண்ணாத தப்புக்கெல்லாம் வந்து ஜெயிலில் அனுபவிக்க வேண்டியதா இருக்குது, அட போங்கடா ஜெயில விட்டு நான் வெளியே வரேன், இல்லைனா இன்னும் ரெண்டு மூணு பாட்டு பாடிட்டு போலானே அப்படின்னு FJ சொல்ல கம்முன்னு போயிரு, நீங்க ஓட்டு போட்டு இது பண்ணி என்னை எடுத்துட்டு வந்துட்டு திரும்ப இன்னொரு பாட்டு கேத, நீ வேணா உட்காந்து பாட்டு வா நான் கிளம்புறேன்ற மாதிரி ஒரு வீட்டை விட்டு அந்த ஏரியா விட்டு கிளம்பி வந்துட்டு போகும்போதே பார்த்தீங்கன்னா கனி வந்து ஆர்த்தி எடுக்கிறாங்க. ஸோ கானா வினோத் பல இதுகளை செய்து விட்டு உள்ள வருகிறார் அப்படின்ற மாதிரி ஆர்த்தி எடுக்கிறது. இதெல்லாம் அநியாயமா இல்லையா கனி? நீங்களே வந்து குத்துவீங்களா, நீங்களே வந்து சாரி கேட்பீங்களா, நீங்களே வந்து ஆர்த்தி அடிப்பீங்களா? நல்லா இருக்கே இது பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதுலயும் வந்து ஆர்த்தி எடுத்துட்டு ஏதோ ஒரு வீர சாகசம் செய்துட்டு வந்த மாதிரி மேலே அந்த பொட்டு வைக்கிறதா இருக்கட்டும், அதை வந்து திஷ்டி கழிக்கிறதா இருக்கட்டும்ன்ற மாதிரி கமருதீன் கனின்ற மாதிரி எல்லாரும் வரவேற்ற தருணங்கள் பார்க்கறதுக்கு கொஞ்சம் குவைட் இன்ட்ரெஸ்டிங் நல்லா இருந்துச்சு. அதில் குறிப்பா சதி வேலையின் காரணத்தால் கானா வினோத் உள்ளே சென்று விட்டார், அவரை ஏமாற்றி உள்ளே தள்ளி விட்டாருன்ற மாதிரி இதுல கனியும் சேர்ந்து சொல்றதுதான் அல்டிமேட்டா இருக்குது. கனியும் அதுக்கு ஒரு காரணம் தான், ஆனா அது கனியும் சேர்ந்து சொல்றாங்க பாத்தீங்களா, அதுதான் எனக்கு காமெடி. கனி ஒழுங்கா அந்த நாமினேஷன்ல ஒழுங்கா பண்ணிருக்கலாம். அந்த இடத்துல கனி நாமினேஷனே பெரிய தப்பு. அதை அவங்களே கான்ட்ரடிக்ட் பண்ணது வீக்கெண்ட்ல பேக் ஃபயர் ஆகணும். ஏன்னா இது எல்லாருக்குமே தெரியுது இது ஒரு தப்பான முடிவு தான் அப்படின்றது. ஏன் FJ முத கொண்டு சொல்றாரு, அங்க எல்லாரும் மெஜாரிட்டி வியானாவுக்கு போடுவாங்க, வியானாவுக்கு போட்டா நான் போட்டிருப்பேன், எல்லாம் ஒவ்வொரு நேம் போட்டவொடனே எனக்கு ஒரு ஆப்ஷன் ஓப்பன் போட்டாச்சு, நான் போட்டு எடுத்துக்கிட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்த அங்க ஒரு டாபிக்கா டிஸ்கஷன் வருது. ஓகேவா? இதை என்ன பண்றாங்க, வீட்டுக்குள்ள போன உடனே கானா வினோத் திரும்ப ஒரு பிராங்க் பண்றாங்க. அங்க ஒரு லெட்டர் இருக்கு, நேற்று நைட்டே ஒரு லெட்டர் வந்திருக்கு போற. ஸோ உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நீங்கள் சரிவர செய்து வர வேண்டும், கண்டினியூவா பண்ணணும், அந்த மணியை வந்து நீங்க கண்டினியூஸா கோத்து பண்ணிக்கிட்டே இருக்கணுன்ற மாதிரி நேற்று நைட் ஒரு லெட்டர் வந்துச்சு போல. அந்த லெட்டரை எடுத்து என்ன பண்ணிட்டாங்க, ஜெயிலை விட்டு வெளியே வந்தாச்சு. திரும்ப அதே லெட்டர் கொடுத்து நீங்க என்னதான் ஜெயிலை விட்டு வெளியே வந்திருந்தாலும் உங்களோட டாஸ்க்கை நீங்க கம்ப்ளீட் பண்ணணுன்ற மாதிரி அதை படிச்சு ஒரு பக்கம் கானா வினோத்தை வெறுப்பேத்தி விட்டாங்க. உடனே காணாத்து, ஏய் கம்முன்னு இருங்க, சும்மா வெறுப்பேத்தாதீங்க, நேத்து தான் இந்த லெட்டர் வந்துச்சு, திரும்ப அதே லெட்டர் கொடுக்குறீங்களா, இல்ல அப்ப அந்த லெட்டரை காட்டுன்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் கேட்டிருந்தாரு. ஸோ ஏன்டா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் கிட்ட போய் ஒரு கோரிக்கையும் கானா வினோத் வச்சார். கிட்டத்தட்ட அவங்க கோத்த மணிகள் எத்தனை, இருபத்தி ரெண்டு மாலைகள் கோத்திருந்தாங்க இல்லையா. ஸோ உள்ள போய் கேமரா கிட்ட, பிக் பாஸ் நான் ஒரே ஒரு மணி மட்டும் எடுத்துக்கிறேன், ஸ்டோர் ரூம்ல ஒரே ஒரு மணி இது மட்டும் எடுத்துக்கிறேன், ஒரு ஞாபகார்த்தமா எனக்கு தேவைப்படுது, நான் எடுத்து வச்சுக்கிறேன், உங்களுக்கு வேணும்னா நீங்க சொல்லுங்க, நான் திரும்ப கொடுத்துட்றேன், ஆனா நான் அது மட்டும் எனக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி அவர் எடுத்துட்டு போய் வச்சிருக்காரு. பிக் பாஸ் அதுக்கு எந்த பதிலுமே சொல்லலை, லேட்டாக தானே ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அதை அவர் ஒரு பக்கம் எடுத்துட்டு போயிட்டு நான் குளிச்சு ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வரேன்டா அப்படிங்கிற மாதிரி போனாரு கானா வினோத் தரப்பு. இன்னொரு பக்கம் எஃப்ஜேவை எல்லாரும் அவாய்ட் பண்ணிட்டாங்க, வார்த்தை எடுக்காம இது பண்ணாம அவாய்ட் பண்ணவொடனே நல்லா பண்றீங்களா பண்ணுங்கடா பண்ணுங்கடான்ற மாதிரி அவர் ஒரு பக்கம். இதுதான் காலைல ஜெயிலோட தருணங்கள். இன்னொரு பக்கம் பார்வதி கூப்பிட்டு என்ன பண்றாங்க, பிரஜன் கிட்ட சில விஷயங்கள் பேசுறாங்க. ஆனா நீ பண்ண தப்பு என்ன தெரியுமா, அதை டிஸ்கஷன் எடுத்துன்னு வந்து எல்லாரும் முன்னாடி வந்து டிஸ்கஷன் இப்படி ஆக்கிட்ட, அதை மட்டும் நீ பேச விடாம பண்ணிருக்கலாம், நீ அட்ரஸ் பண்ணு சொல்றது ஓகே, அதை எப்படி இப்படி எடுத்துன்னு வந்து பண்ண, நம்ம ரெண்டு பேரும் தனியா பேசி ஒரு விஷயம் எடுத்துன்னு வந்தோம்ல, நீ ஏன் இப்படி பண்ணன்ற மாதிரி. இப்ப வீக்கெண்ட் வந்துடுச்சான், அந்த வீக்கெண்டுக்கு பார்வதிக்கு பயம் வந்துருச்சு. உடனே என்ன பண்றாங்க, இப்ப அவர் பண்ணிருக்க கூடாது அவர் பண்ணிருக்க கூடாதுதான் சொல்றாங்க. இவங்க தான் வந்து முதல்ல சொன்னாங்க எல்லாரும் முன்னாடி போய் அட்ரஸ் பண்ணலான்ட்டு. இந்த இடத்துல வந்து நீ அதை அப்படி பண்ணிருக்க கூடாதுன்னு திரும்ப சொல்றாங்க. நான் என்ன சொன்னேன்னா அந்தோட இதுதான் புரிஞ்சுக்கணும், இவங்க தான் வந்து கேரக்டர் அசாசினேஷன் போட்டது, வீக்கெண்ட் எபிசோடு எடுத்துன்னு போறது போட்டது, இதெல்லாம் போட்டு இவனுங்க பண்றது பாத்தீங்கன்னா அவனுங்க வீக்கெண்ட் எபிசோடு எடுத்துட்டு போயிடுற மாதிரி பண்ணியிருக்கானுங்க, அவனுங்க ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கான வீக்கெண்ட் இடத்துல. இது வசந்தின்ற கேரக்டர்ல இருக்க பார்வதி சொன்னதால எப்படின்ட்டு அப்பெல்லாம் கிடையாது. நீங்க தான் அதை எடுத்துன்னு வந்து அட்ரஸ் பண்ணணும். நீங்க காமனா அந்த ரெண்டு பேருக்குள்ள அட்ரஸ் பண்ணணும்னு நினைச்சிருந்தா அந்த ரெண்டு பேருக்குள்ள அட்ரஸே நடந்திருக்கும். நீங்க தான் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு உள்ள அட்ரஸ் பண்ண சொல்லிட்டு எல்லாரையும் அதை பேசுறாங்கன்னா என்ன சொல்றது அப்படின்றது தான். ஸோ இந்த இடத்துல வந்து பிரஜனை டவுட் பட வைக்கிறாங்க. பார்வதியோட ஸ்ட்ரென்த் என்னன்னா அவங்க தப்பு பண்ணிடுவாங்க, அந்த தப்பை அவங்க தப்புன்னு தெரியும் அவங்களுக்கு, அதை வந்து அவங்களுக்கு சாதகமா எப்படி மாத்தணுன்றதுக்கு அடுத்தவனை காலி அடுத்தவன் மேல ஏதாவது போட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அதை நம்பிடுவாங்க. இப்படிதான் பிரஜனா இருக்காரு. ஸோ பிரஜனோட பிரஜன் எடுத்த முடிவுல அவர் ஸ்டிக் ஆன் டு the முடிவா இருக்கணும், அதிலே ஸ்டாண்ட் பண்ணணும். இங்க வந்து அவர் குழம்புறாரு, ஆமா நான் அப்படி பண்ணிருக்கணும், நான் யோசிக்காம பண்ணிட்டேன் அப்படின்னா மாதிரி. இப்ப அவர் அந்த ஆங்கிளுக்கு வராரு. இப்ப அந்த ஆங்கிளுக்கு வந்துட்டீங்கன்னா என்ன பிரச்சனை ஆகும், ஸோ அவருக்கு தான் பிரச்சனை ஆகும் அப்படின்றது அவருக்கு தெரியாமே ஒரு விஷயம் பண்றாங்க. ஸோ அதான் சொன்னேனே மக்களே, பார்வதி கிட்ட ஒரு ஒரு விஷயம் இருக்கு. அவங்களுக்கு ஒரு தப்பை அவங்க பக்கம் வச்சுக்கவும் தெரியும், அதே நெகட்டிவையும் அவங்க பக்கம் சாதகமாக பயன்படுத்திக்கவும் தெரியும். ஸோ தப்பு ரைட்டையும் ரைட்டாக பயன்படுத்த முடியும், தப்பையும் ரைட்டாக பயன்படுத்த முடியும். அந்த திறமை பார்வதி கிட்ட இருக்கு. அதை பிரேக் அவுட் பண்றதுக்கு ஒரு சில நபர்கள் தான் இந்த வீட்டில் அதை கா கீனாக வாட்ச் பண்ணால் அவங்க முன்னாடி சொன்ன ஸ்டேட்மெண்ட்டும் இதையும் நல்லா நோட்டீஸ் பண்ணீங்கன்னா நிறைய இடத்துல பார்வதியை போட்டு புடி புடின்னு பிடிக்கலாம், கேப்சர் பண்ணலாம். அது அது கரெக்டாக யோசிக்கக்கூடிய நபராக இருந்தால் கண்டுபிடிக்க முடியும், இல்லைன்னா நோ சான்ஸ் அட் ஆல் அப்படின்றதான் நான் பார்க்குறேன். இது ஒன்று. அடுத்ததாக ஒரு பக்கம் அந்த டாஸ்க் நடந்ததுல, என்ன டாஸ்க்கு நேற்று ஐபேக் ஐபக்கோ அந்த ஐபேக்கோ ஐஸில் வந்து பார்வதி ஏன் கொடுத்தாங்க அப்படின்றதுக்கும், இல்லை கமருதீன் இப்படி கொடுத்து அப்படி கொடுத்துட்டான், ஸோ இதை வந்து வேற எப்படியாவது கொடுக்கலான்ற மாதிரி தான் நான் போய் பண்ணேன், அதில் ஒரு கேம் பிளே தான் நான் பண்ணேன். ஸோ சபரிக்கு கொடுத்துட்டு அதை இப்படி பண்ண உடனே ஒரு சொல்யூஷன் கிடச்சிது. இன்னொரு பக்கம் சாண்ட்ரா வேற ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க, அந்த இடத்துல நீ தான் எனக்கு ஒரு டிசிஷன் பண்ணியிருக்க, நீ அந்த டிசிஷன் எடுக்கலன்னா இந்த ஒரு விஷயம் எனக்கு குழந்தைங்கள்லாம் போய் சேரணும், இங்கேயும் ஒரு விஷயம் நடந்திருக்கும், குரூப் மாதிரி வந்திருக்கும் போல, எப்படி பார்த்தாலும் அங்கே அரோராக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. நீ வந்து கடைசி எண்டில் வந்து ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. ஆக்சுவலா ஒரு பக்கம் அரோரா லீடிங்ல வந்துட்டு இருக்காங்க போல, சாண்ட்ரா வந்து லீடிங்ல ஒரு ஒரு பாயிண்ட் கம்மியா இருந்திருக்க போலாங்க. கடைசியா பார்வதி போய் அந்த ஐபேக்கால ஓட்டு போட்டு அது அப்படியே இப்போ அரோராக்கும் மற்றும் சாண்ட்ராக்கும் ஈக்குவல் பண்ணி பண்ணி விட்டுருக்காங்க போல. அது உட்காந்துட்டு இப்போ சாண்ட்ரா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சில தருணங்கள் இருக்கு. அதை தாண்டி இந்த வீட்டுல ரம்யா ஜோ வேற, இந்த வாரம் நான் போயிருவேன், எம்மா நீ கம்முன்னு இருமா, உனக்கு இருக்கிற ராசி இந்த வீட்டுல எவனுக்குமே இல்லம்மா அப்படின்றதான் நமக்கும் தோணுது. ஸோ ரம்யா ஜோ வார வாரம் தப்பித்து கொண்டு இருக்கிறார்கள். இதுல வேற அவங்களுக்கு ஆசை என்ன தெரியுமா, ஒரு வாரம் இந்த வாரம் பிரஜன் இருக்காரு, நான் இருங்க, நான் எலிமினேட் ஆயிட்டேன்னா பிரஜன் கேப்டன், பிரஜன் எலிமினேட் ஆனா நான் கேப்டன், பாக்குறோம் கேப்டன் ஆக ட்ரை பண்றோம். அடுத்த வாரம் ரம்யா ஜோ தான் கேப்டன் ஆக ட்ரை பண்ணுவாங்க. நீங்க வேணா யோசிச்சு பாருங்க, ரம்யா ஜோ கேப்டன் ஆயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அடுத்த ரெண்டு வாரம் வீட்டுக்குள்ள ஸ்டே ஆயிருவாங்க. ஆனா எப்படிதான் இவ்வளவு தூரம் இவங்க வந்தாங்கன்றதே எனக்கு புரியலங்க. ரம்யா ஜோ அந்த அளவுக்கு தப்பித்து கொண்டே வரும். மற்றவங்கெல்லாம் ரம்யா ஜோவோட நிறைய உழைப்பு போட்ட நபர்கள்லாம் வெளியே போறது பார்க்கும்போது கடுப்பாக தான் இருக்குது அப்படின்றது தான் எனக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.